ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸு. காலையிலே வந்து இந்த நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனருக்கும் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து ஃபோர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கான ஒப்புதல் மத்திய அரசு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நாளைக்குள்ளே வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்காம். இண்டிபெண்டன்ஸ் டே அப்போவே இந்த அறிவிப்பு வெளியாக எதிர்பார்த்த நிலையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை வந்து வெளியிடவே இல்லை. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வெளியிடறதுக்கு அதிக வாய்ப்பு சொல்கிறாங்க. இந்த உயர்வு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முன்தேதியிட்டு அமலுக்கு வரும் சொல்கிறாங்க. இதன் மூலமாக டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தி ஒம்போதாக இன்க்ரீஸ் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜாக பதிவான பணவீக்கத்தின் தாக்கத்தை குறைக்க டிஎன்எஸ் அலவன்ஸ் திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் மேற்கொள்கிறாங்க. இந்த உயர்வு ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் உடனடியாக நிதி நிவாரணம் கிடைக்கும். இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா தொழில்துறை தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் பணவீக்கத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் திருத்தம் பண்ணுவாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் one forty three point two பாயிண்ட்ஸாக இருந்த குறியீடு பார்த்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன் ஃபார்ட்டி ஃபோராக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஜூன் மாதத்துக்கு மேலும் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து கூடுதலாக இருக்கும் சொல்கிறாங்க. இந்த தரவுகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் ஃபோர் பர்சன்டாக இருக்கும் சொல்கிறாங்க. செவன்த் பே கமிஷனுடைய டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஃபார்முலா யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுறாங்க. பன்னெண்டு மாதத்துடைய சராசரி கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கருடைய பாயிண்ட்ஸ் எடுத்துப்பாங்க. அதை வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு ரெண்டு இந்த பாயிண்ட்ஸ் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அகைன் வரக்கூடிய ஆன்சரை பார்த்தீங்கன்னா திருப்பி இரநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு ரெண்டு இந்த பாயிண்ட்ஸில் வந்து டிவைட் பண்ணுவாங்க. இதை வந்து அண்டரோட மல்டிப்ளை பண்ணால் அந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருமா. ஸோ மாத சம்பளம் பதினெட்டாயிரம் பெறக்கூடிய ஊழியர்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் கூடுதலாக பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரிக்கும் சொல்கிறாங்க. அவர்களுடைய டிஎன்எஸ் அலவன்ஸ் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து பத்தாயிரத்தி அறுநூற்றி இருபதாக இன்க்ரீஸ் ஆக போகுது. அடிப்படை சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாயாக இருந்துச்சுன்னா மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிப்பு இருக்கும் சொல்கிறாங்க. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக போகுது டிஎன்எஸ் அலவன்ஸு. பென்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா அகவிலைப்படி நிவாரணம் வந்து கொடுப்பாங்க. இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் உயர்வுனால ஆண்டுக்கு சுமார் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் மதிப்பிட்டிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பென்ஷனுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பணம் புழங்கத்தினால சந்தையில் தேவை அதிகரித்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்து விடும் சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் டிஎன்எஸ் அலவன்ஸ் விகிதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்தாலும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் சேலரி பென்ஷனாக கூட சேர்த்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ செவன்த் பே கமிஷனுடைய கடைசி டிஎன்எஸ் அலவன்ஸ் ஹைக் பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. Eighth pay commission வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் அமலுக்கு வரப்போகுது. இதை ஃபார்ம் பண்ண காலதாமதம் ஆனால் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்குவாங்க. இந்த புதிய ஊதியக்குழு ஒன் பாயிண்ட் எயிட் இல்லைன்னா two point eight six fitment factor வந்து பரிந்துரைக்கலாம் சொல்கிறாங்க. இது சம்பளத்தை பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. இருப்பினும் டியர்னஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா அகெயின் பூஜ்ஜியமாக மாற்றுவாங்க. ஸோ டியர்னஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்குள்ளே வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.